இந்த Vote Chori விஷயத்துல Rahul காந்தி சொன்ன ரொம்ப முக்கியமான விஷயம், Vote Chori is anti national அப்படிங்கிறது. எல்லாத்தையும் இவங்க ஆன்டி நேஷனல் சொல்லுவாங்க.
ம்.
Rahul Gandhi vote chori anti national.
Vote Chori is an anti-national act, and those across the aisle are doing an anti-national act.
மதேபுராவில் 1.5 லட்சம் வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள் சொன்னா அதுவும் எலெக்ஷன் கமிஷன் தட்டி கேட்க வேண்டிய ஒரு தேச விரோத செயல் தான். ஏன்னா 1951 முதல் பாராளுமன்ற தேர்தல் நடந்த பிறகுதான் இது அனைவருக்குமான ஜனநாயகமாக மாறியது. விதிக்கும் விதிகளும் வைத்திருக்கும் இந்த EVM கட்டமைப்பும் ஏமாற்றக்கூடியதற்கு ஏதுவாகத்தான் இருக்கிறது என்பதை ஒத்துக்கிறியா? எலெக்ஷன் கமிஷன் அப்பள கட்டுறதுப்பா. ஆனா அது ஏமாற்றக்கூடிய விதிகளையும் வழிமுறைகள்லாம் வச்சிருக்க அப்படின்னா அதை மாத்தணுமா இல்லையா? அந்த பாவம் ஞானேஷ்குமார்ன்ற வாயில விரல் வச்சா கூட கடிக்க தெரியாத குழந்தைக்கு ஒண்ணுமே தெரியலப்பா. அந்த குழந்தைய ஏமாத்துறாங்களா இல்லையா? அப்ப அந்த குழந்தைய மாத்திட்டு வேற ஒரு அடல்ட்டை வைக்கணுமா இல்லையாங்க? Rahul காந்தி என்ன சொல்றாருன்னா, எல்லா இன்ஸ்டிடியூஷனும் கபலீகரம் செய்வது ஏன் தேச விரோதம் என்றால், இந்த தேசம் ரைட் டு ஈக்குவாலிட்டி, உங்களுக்கான நம்பிக்கைக்கான உரிமை, நீங்கள் நகர்வதற்கு புலம்பெயர்வதற்கான உரிமை, இப்படி பல்வேறு அடிப்படை உரிமைகளின் அடித்தளத்தில் உருவாக்கப்பட்ட தேசம் இது. அப்ப நீங்க ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷனை பறிக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு இந்து அறநிலைத்துறையை எதிர்த்து மதவாதமா போராட்டம் செய்வது, நீங்க ஓட்டு போடுற அந்த உரிமையை வாக்குரிமையை பறிச்சிட்டீங்க அப்படின்னும் போது அது ஆன்டி நேஷனல் தானே.
ம்.
நீங்க ஜனநாயகத்துக்கு எது தடையா இருந்தாலும் அது ஓட்டுன்னு கிடையாது, சாதின்னு கிடையாது. நாளைக்கு பிஜேபி வேற ஏதாவது கொண்டு வந்து வச்சாலும் அது ஆன்டி நேஷனல் தான். இவர்கள் நினைக்கிறாங்க ஆன்டி நேஷனல் அப்படின்னா பார்டர் இஷ்யூ பத்தி பேசுறது, பார்டர்ல வந்து ஏன்டா கோட்டை விட்டாலும் இந்த அரசாங்கத்தை பார்த்து கேட்கறது ஆன்டி நேஷனல் நினைச்சுக்கிறாங்க. அதானிக்கு ஏன்டா எல்லா சொத்தையும் தூக்கி கொடுக்குற அப்படின்னு சொல்றது ஆன்டி நேஷனல். ஆன்டி நேஷனல் அது கிடையாது, ஜனநாயகத்துக்கு தடையாக இருப்பதுதான் ஆன்டி நேஷனல்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய மதுர் சத்யா சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நாடாளுமன்றத்துல நேற்று மற்றும் இன்று இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய சீர்திருத்தம் பற்றியான அந்த விவாதம் என்பது ரொம்பவே ஒரு காரசாரமான விவாதமாக அமைந்தது. நேற்றைய தினம் அப்போசிஷன் பார்ட்டிஸ் எல்லாம் வந்து முன் வச்சிருந்தாங்க தங்களோட கருத்துக்களை. குறிப்பாக Rahul காந்தி அவர்களுடைய பேச்சு தான் ரொம்பவே ஒரு கீ பாயிண்ட்ஸாக பார்க்கப்பட்டது. அவர் என்னெல்லாம் அட்ரஸ் பண்ணாரு, அரசு தரப்புல இருந்து என்ன விளக்கம் கொடுக்கப்பட்டது, இன்றும் அந்த விவாதம் தொடர இருக்கிறது. ஸோ என்னென்னலாம் டிஸ்கஷன் செய்யப்பட்டுச்சு?
இல்ல, அதான் இப்ப இந்த Vote Chori பற்றி அவர் பேசியிருக்கிறார். இப்ப எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நீண்ட நெடு நாட்களுக்கு பிறகு, எமர்ஜென்சிக்கு பிறகுன்னு நினைக்கிறேன், ஒரு எலெக்ஷன் நடத்தும் விதமே கேள்விக்குறியாக இருப்பது அப்படிங்கிறது வந்து இந்த முறைன்னு பார்க்கலாம். நடுவுல எலெக்ஷனை எப்போ வைக்கிறது, எலெக்ஷனை தள்ளி போடுறதா அப்படின்றத பத்தி பேசியிருப்பாங்க. மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் எப்ப பேசும்போது எலெக்ஷன் வெற்றியை பத்தி தான் பேசுவாங்க. மணிப்பூர் பற்றி பேச சொன்னா 2.5 மணி நேரம் நாங்க காங்கிரஸ் எப்படி கதற விட்டோம், அலற விட்டோம், செதற விட்டோம் அப்படின்னு பேசிட்டு 2 நிமிஷம் மணிப்பூரை பத்தி பேசுவார் மோடி. ஆனால் இந்த எலெக்ஷன் பற்றிய விவாதம் அப்படிங்கிறது வந்து எலெக்ஷன் முறைகேடு நடந்து விட்டது, இவர்கள் ஜெயித்து விட்டார்கள், அவர்கள் ஜெயித்து விட்டார்கள் அப்படிங்கிற கண்ணோட்டத்திலிருந்து இந்த நாட்டின் ஜனநாயகத்தின் அடிப்படையே கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற தரப்புல விவாதம் எடுக்கப்பட்டிருக்கு. ஆளும் கட்சி தரப்புல இதை பற்றி விவாதம் அப்படிங்கிறத விட நீங்க பார்த்துருப்பீங்க, கடைசி 2 நாள் அந்த வந்தே மாதரம் இஷ்யூ பெரிய இஷ்யூ ஆச்சு. அதுலயே வந்து மோடி அவர்கள் வந்து இப்ப வந்து பக்கிம் டா அப்படின்னு சொல்லிட்டாரு. டாங்கிறது அண்ணாங்கிற மாதிரி பெங்காலில. ஆனா அவர் வந்து பாபுன்னு சொல்லணும். இப்ப நீ வந்து பெரியார் அண்ணன் பெரியார்னு நம்ம சொல்ல மாட்டோம், தந்தை பெரியார்னா சொல்லுவோம்.
ம்.
பெரியார் அண்ணன் சொன்ன மாதிரி அப்படின்னு சொல்ல மாட்டாங்க யாரும் தமிழ்நாட்டுல. அதுவே வந்து ஒரு அவமதிப்பா பார்ப்பாங்க. சோ அந்த மாதிரி வந்து பெங்காலி தரப்பு அவமதிப்பா பார்த்திருக்கு. ஆனா இந்த Vote Chori விஷயத்துல Rahul காந்தி சொன்ன ரொம்ப முக்கியமான விஷயம், Vote Chori is anti national அப்படிங்கிறது.
ஓ!
எல்லாத்தையும் இவங்க ஆன்டி நேஷனல் சொல்லுவாங்க.
ம்.
Rahul Gandhi vote chori anti national. இதே லைனை தான் நம்ம உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஜூலை மாசம் இறுதியில் நாம் இருவரும் பேசிய போது இதே போலதான் வந்து ராகுல் காந்தி மகாதேவபுராவை பற்றிய பிரசன்டேஷன் போட்டாரு அப்படின்னும் போது நான் உங்கள்கிட்ட சொன்ன உதாரணம் தான், எலெக்ஷன் கமிஷன் இப்போது ராகுல் காந்தியிடம் எல்லா தகவலுக்கும் கேட்கறது, நீ வந்து அபிடவிட் ஃபைல் பண்ணுன்னு கேட்குது. இதே மகாதேவபுரா கான்ஸ்டிடுவன்சில ஒரு காங்கிரஸ் கேண்டிடேட்டோ ஒரு குமாரசாமி கட்சியை சேர்ந்த கேண்டிடேட்டோ மேடை போட்டு பாகிஸ்தானையோ சைனாவையோ ஆதரிச்சு பேசி இந்தியாவை எதிர்த்து பேசினா இப்படிதான் அபிடவிட் கேட்குமா, இல்ல தானாக முன் வந்து கைது செய்யுமா? இல்ல தானாக முன் வந்து எலெக்ஷன் கமிஷன் கைது செய்ய முடியாது, விசாரணை நடத்தி காவல்துறைக்கு இவரை கைது செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்குமா? அவரை எலெக்ஷன்ல இருந்து தகுதி நீக்கம் செய்யுமா? முன் வந்து தானா முன் வந்து செய்யும். யார்ட்டையும் வந்து அபிடவிட் போடுங்கன்னா கேட்காது. பாரு அவன் தேச விரோதமா செயல்பட்டான். அப்ப அதே போல மகாதேவபுராவில் 1.5 லட்சம் வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள் சொன்னா அதுவும் எலெக்ஷன் கமிஷன் தட்டி கேட்க வேண்டிய ஒரு தேச விரோத செயல் தான். ஏன்னா 1951 முதல் பாராளுமன்ற தேர்தல் நடந்த பிறகுதான் இது அனைவருக்குமான ஜனநாயகமாக மாறியது. நீங்க கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி அரசியல் நிர்ணய சபை இந்த அரசியலமைப்பு சாசனத்தை எழுதியது முழுக்க முழுக்க மக்கள் பிரதிநிதிகளால எழுதப்பட்டது கிடையாது.
ம்.
அன்னைக்கு இருந்த மாகாணங்கள், அன்னைக்கு இருந்த பிரின்ஸ்லி ஸ்டேட்னு சொல்ற இந்த சிற்றரசுகள்லாம் இருந்தாங்க இல்லையா, இவங்கெல்லாம் நியமனம் செய்த நபர்களை கொண்டுதான் கான்ஸ்டியூஷன் எழுதப்பட்டுச்சு. முழுக்க முழுக்க 18 வயது நிரம்பிய எல்லா குடிமக்களும் வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களால் எழுதப்படல. அப்ப முதல் முதல்ல 1951 ஃபார்ம் பண்ணப்பட்டதுதான் ஃபுல் டெமோக்ராட்டிக் கவர்மெண்ட். அப்ப இந்தியா வந்து உங்களும் என்னோட வாக்கால தான் அது வந்து டெமோக்ராட்டிக் நேஷன் ஒழிய அது வந்து பிரிட்டிஷ்காரன் இருந்து காங்கிரஸ் வந்து கை மாத்திக்கிச்சு அப்படிங்கறனால அது டெமோக்ராட்டிக் நேஷன் கிடையாது.
அதை தான் Rahul காந்தி குறிப்பிட்டார். இன்னும் சிறப்பாக என்ன சொன்னார்னா, அமெரிக்கா ஓல்டஸ்ட் டெமோக்ரஸின்னு சொல்றாங்க, ஆனா அமெரிக்கா வந்து ஒரு ஹோமோஜினிட்டி இருக்குது. ஹோமோஜினிட்டினா அங்க வெள்ளைக்காரர்கள் ப்ராட்டஸ்டன்ட் கிறிஸ்டியன் தான் அங்க ஆதிக்கம், மற்றவர்கள்லாம் புலம்பெயர்ந்தவர்களா கன்சிடர் பண்ற ஒரு தன்மை இருக்கு. அது இங்கே வந்து அந்த அடிமைத்தனம் இல்லையான்னு கேட்டா இருக்கு. ஆனா அங்க இந்த அளவுக்கு வந்து வேறு வேறு மொழி பேசுபவர்கள், அங்க வந்து ஆங்கிலம் தான் ஒரே ஒரு மொழி.
ம்.
நம்ம வந்து இங்க ஹிந்தி திணிப்புக்கு எதிராக போராடுறோம். அங்க யோசிச்சு பாருங்க, இங்கிலீஷ் திணிப்புக்கெல்லாம் எதிராக போராடலாம் முடியாதாங்க. எல்லா இடத்துலயும் இங்கிலீஷ் தான்.
<laughs> ஆமா.
நம்மளுக்கு வந்து அத்தனை மொழிகள், அத்தனை மதங்கள், அத்தனை எத்தனிக் குரூப்ஸ் இருக்கு.
ம்.
அங்க வந்து அந்த ஒரே ஒரு வெள்ளை இன குரூப் தான் வந்து ப்ரிடாமினன்ட் அப்படின்னு இருக்கும்போது, இங்க பாத்தீங்கன்னா இனமாகவே வந்து உங்களுக்கு வந்து வேற வேற ஜீனு, இப்ப north east, south India, north India இப்படின்னு வேற வேற எத்தனிக் குரூப்ஸாவே இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு காம்பினேஷன் இருக்கு. இத்தனை நிலப்பரப்புகள் இருக்கு. ஹிமாலயா இருக்குது, ராஜஸ்தான் உங்களுக்கு டெசர்ட்டும் இருக்குது, வெஸ்டர்ன் காட்ஸ் இருக்குன்னு இவ்வளவு நிலப்பரப்புகள், எல்லா புவியியல் கலவையும் சேர்ந்த ஒரு நாடு தான் இவ்வளவு ஒரு வைப்ரண்ட், மோஸ்ட் வைப்ரண்ட் டெமோக்ரஸி அப்படிங்கறத எடுத்து வைக்கிறார். அப்ப அப்படி எடுத்து வைக்கும்போது அவர்களின் வாக்கு அப்படிங்கிறது நீங்க அமெரிக்கால நினைக்கிறத விட இங்க இன்னும் பலம் வாய்ந்த வாக்கு, இன்னும் முக்கியத்துவம் வாய்ந்த வாக்குன்றதா அவர் அப்படி சொல்றாரு. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா அமெரிக்கன் கான்ஸ்டிடியூஷன் 1776 எழுதப்பட்டாலும் நம்ம கான்ஸ்டிடியூஷன் எத்தனை முறை திருத்தப்பட்டிருக்கிறதோ அதை விட மிக மிக கம்மியான டைம் தான் திருத்தப்பட்டிருக்கு. நம்மளது 1947, அவங்களது நம்மளுக்கு 200 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாலும் கூட நம்மளை விட கம்மி திருத்தம் செய்யப்பட்டது. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம இந்த அளவுக்கு பன்முகத்தன்மை இருக்கு நம்ம நாட்டுல, பல வகை மக்களுக்கு பல வகை கோரிக்கை இருக்கிறது. இந்த டெமோக்ரஸி அப்படிங்கிறது அவர்களை ஏதோ ஒரு விதத்துல அகாமடேட் பண்ற மாதிரி இருக்குது அப்படிங்கறது இந்த நாட்டோட சிறப்பு. அப்ப அதை நீங்க கேள்விக்குறி ஆட்பதுதான் இருக்கிறதுலே ஆன்டி நேஷனல் அப்படிங்கிற நம்ம வாதத்தை அவர் முன்வைக்கிறாரு.
ம்.
அது கண்டிப்பா ஒரு சின்ன கிளிப்பு மட்டும் பயங்கரமா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு, எல்லா இடத்துலயும் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு.
ஆமா.
இப்ப வெளியே வந்து எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் பேசுறது நீங்க நிறைய பாத்தீங்கன்னா, காங்கிரஸ் வந்து இதே மூலம் ஜெயிச்சது, காங்கிரஸ் அந்த இடத்துல ஜெயிச்சது, அங்கெல்லாம் வந்து Vote Chori நடக்கலையா அப்படின்னா, சரி அங்க Vote Chori நடக்கிறதாவே வச்சுக்கோங்க, காங்கிரஸ் ஜெயிச்ச இடத்துல Vote Chori நடக்கிறதா வச்சுப்போம், இல்ல திமுக Vote Chori தான் ஜெயிச்சுன்னு வச்சுப்போம், அதுவும் யாரை கேள்விக்குள்ளாக்குது?
எலக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவையும் இந்த இயந்திரங்களையும்.
அதுவும் எலெக்ஷன் கமிஷன் தான் கேள்வி. அதை தாண்டி என்ன சொல்றாங்க, இல்ல எலெக்ஷன் கமிஷனை வந்து பிளேம் பண்ண முடியாது, ஏன்னா அந்தந்த மாநிலங்களில் எலெக்ஷன் ஆபீசரை வேலை பார்க்கிறவர் மாநில அரசின் ஊழியராக தான் இருக்கிறாரு, அப்ப மாநில அரசு ஊழியர்கள் எலெக்ஷன்ல பூந்து இந்த மாதிரியான வேலைகளை செய்யறாரு அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
சரி, அப்ப பிஜேபி ஆளும் மாநிலத்தில் பிஜேபி மாநில அரசுகள் மாநில அரசின் ஊழியர்களை வைத்துக் கொண்டு தேர்தலில் மோசடி செய்துன்னு சொல்றியா? அது ஒண்ணு. ரெண்டாவது, திமுக அரசு நிர்வகிக்கும் மாநில அரசு ஊழியர்கள் ஏமாற்றுகிறார்கள் என்றால் தேர்தல் ஆணையம் விதிக்கும் விதிகளும் வைத்திருக்கும் இந்த இவிஎம் கட்டமைப்பும் ஏமாற்றக்கூடியதற்கு ஏதுவாகத்தான் இருக்கிறது என்பதை ஒத்துக்கிறியா? எலெக்ஷன் கமிஷன் அப்பள கட்டுறதுப்பா.
ஆனா அது ஏமாத்தக்கூடிய விதிகளையும் வழிமுறைகள் தான் வச்சிருக்க அப்படின்னா அதை மாத்தணுமா இல்லையா? அந்த பாவம் ஞானேஷ்குமார்ன்ற வாயில விரல் வச்சா கூட கடிக்க தெரியாத குழந்தைக்கு ஒண்ணுமே தெரியலப்பா. அந்த குழந்தைய ஏமாத்துறாங்களா இல்லையா? அப்ப அந்த குழந்தைய மாத்திட்டு வேற ஒரு அடல்ட்டை வைக்கணுமா இல்லையாங்க? சோ இதைத்தான், அதாவது நீங்க எந்த பக்கம் நீங்க போய் இதுக்கு வந்து மறுப்பு தெரிவிச்சாலும் ஒரே ஒரு வழி, அந்த மறுப்பையும் நீங்கள் விசாரணை செய்துதான் மறுக்க வேண்டும். விசாரணை செய்து பாருப்பா இப்படி நடக்கலாம்னு காட்டணும். அதை விட்டுட்டு முதல்ல பாஜக தரப்பு ஏன் எலெக்ஷன் கமிஷனுக்காக இவ்வளவு வாதாடுது?
ம்.
parliament-ல எலெக்ஷன் கமிஷன் பத்தி கேள்வி எழுப்புனா கொந்தளிக்க வேண்டியது வெளியே இருக்கிற ஞானேஷ்குமார் ஒழிய உள்ள இருக்கிற பாஜக கிடையாது. ஏன் பாஜக ஒன்றிய அரசு வந்து எலெக்ஷன் கமிஷன் வருந்துகிட்டு வாடுறது? டிஎன் சேஷன் சொல்லுவார் இல்லையா, டோன்ட், அவரோட ஃபைல்ல வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்னு போட்டா ஃபைல விட்டு அடிச்சிட்டு வரோம். I am not part of government of India, I don't work for government of India. நான் இந்திய அரசாங்கத்துக்கு வேலை பார்க்கவில்லை, நான் இந்திய அரசியல் அமைப்பு சாசனத்துக்கு வேலை பார்க்கிறேன். இந்திய அரசாங்கம் என்பது என்ன போல பேரலா ஒரு இன்ஸ்டிடியூஷன் தான் ஒழிய எனக்கு மேல இருக்கிற இன்ஸ்டிடியூஷன் இல்ல அப்படின்னு டிஎன் சேஷன் சொல்லுவாராம். அப்படி இருக்கும்போது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா எதுக்கு வாதாடணும்? கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவே இவங்களுக்காக வாதாடக்கூடாது அப்படின்னா அந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவை 5 வருஷத்துக்கு ஒரு தடவை நிர்வகிக்கிற ஒரு கட்சி எதுக்கு வாதாடணும்? அப்ப நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா கூட்டு சதியா சேர்ந்துகிட்டு ஜனநாயகத்தை படுகொலை செய்கிறீர்கள் அப்படிங்கறத ரொம்ப வெட்ட வெளியா, அதாவது அதான் டெல்லி தேர்தலின் போது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, எலெக்ஷன் கமிஷன் ஹேண்டில் இருந்து பாஜகவோட பிரச்சார வீடியோ ட்வீட் பண்ணி விட்டாங்க. ட்வீட் பண்ணிட்டு எல்லாரும் காட்டினோடனே திட்டினோடனே வந்து டக்கு டக்குன்னு டெலிட் பண்ணாங்க. பேசிக்கலி என்னன்னா, ஒரே பையனே, யாராவது ஒரு இன்டர்ன் இருப்பான் அந்த ஆபீஸ்ல, அவனே எலெக்ஷன் கமிஷன் ஆபீஸ்ல வேலை பார்க்கறவனா இருப்பான், அவனே பிஜேபிக்கு பிரச்சாரம் பண்ற பையனாவும் இருப்பான். 2 ப்ரொஃபைல் வந்து அவன் ஒரே டிவைஸ்ல வச்சிருந்திருப்பான். இந்த ப்ரொஃபைல் இருந்து ரீட்வீட் பண்றதுக்கு பதிலா அந்த ப்ரொஃபைல் இருந்து ரீட்வீட் பண்ணிருப்பான்.
<chuckles> ம், ம், ம்.
இதுதான் அங்க நடக்குது அப்படிங்கறத வந்து இது ஒரு நகைச்சுவையான சம்பவமாக இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு வெளிச்சம் போட்டு காட்டுது. ஏன்னா கீழ் லெவல்ல வரைக்கும் அவர்கள் ஆள் வைத்திருக்கிறார்கள் அப்படின்றதான் வந்து அந்த ஆன்லண்டா ஆலண்ட் அந்த தொகுதியில வந்து நம்மளுக்கு காட்டுது.
ம்.
ஒரு 6000 பேரை நீக்குவதற்காக எத்தனை பேர்கிட்ட 80 ரூபா, ஒரு ஓட்டை நீக்குவதற்கு 80 ரூபா, இந்த மாதிரியான கடைசி லெவல் ஒவ்வொரு ஓட்டுக்குமான நீக்கமை வந்து அவங்க வந்து செயல்படுத்திருக்காங்க. அதாவது ஜனநாயகத்தை புல்டோசரை விட்டு ஏத்துறாங்க அப்படின்னு சொல்றதை விட இவர்கள் ஒவ்வொரு செங்கலாக உருவிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். அப்படிதான் வந்து அதைத்தான் Rahul காந்தி வெளிப்படுத்துகிறார். அதுதான் நம்மளும் வந்து இத்தனை நாளா சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த லைன் அவர் வந்து பாராளுமன்றத்தில் எடுத்தது ரொம்ப முக்கியமானது.
ம்.
அவர் ஜனநாயக படுகொலை அப்படிங்கிறதும் ஆன்டி நேஷனல், ஏன்னா இன்னைக்கு வந்து அவங்க ஆன்டி நேஷனல் அப்படிங்கிற ஒரு வாதத்தை தான் எல்லாத்துக்கிட்டையும் வைக்கிறாங்க அப்படின்ற போது அதையே அவர்களுக்கு எதிர்த்து வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா
இப்ப எனக்கு இதான் முக்கிய பிரதான கேள்வி. இப்போ பாஜக இப்ப எது சொன்னாலும் இப்ப அவங்க மீது எதிரான ஒரு விமர்சனமோ, பாஜகவின் மீது விமர்சனம் வச்சாலே you are an anti Indian, you are an anti nation, நீ தேச துரோகி அப்படின்ற ஒரு ஆயுதத்தை தான் எப்பவுமே அவங்க கையில எடுப்பாங்க.
ம் ம் ம்
ராகுல் காந்தியும் இப்போ ஓட் சோரியை வந்து மையப்படுத்தி அவர் பேசும் பொழுதும் இது வந்து ஒரு ஆன்டி நேஷனல்னுடைய கான்செப்டுக்குள்ளதான் வரும். இது வந்து அவ்வளோ பெரிய ஒரு பாதகமான ஒரு செயல். இது வந்து நீங்க இந்திய குடிமக்களினுடைய அதிகாரத்தையும் நீங்க வந்து முற்றிலுமா பறிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு சாராம்சம் படி தான் அவர் வந்து ரொம்ப உறுதியா கூறுறாரு அவரு.
ம்
இப்போ யார மென்ஷன் பண்ண விரும்புறாரு? இப்ப நீங்க ஆன்டி எங்களை சொல்றீங்க, ஆனா மோடியும் அமித்ஷா அவர்களும் தான் வந்து தேச துரோகி, நீங்க தான் ஆன்டி இண்டியன் அப்படின்ற மாதிரி சொல்ல வர்றாரு.
ம் ஆமா, கண்டிப்பாக அதைத்தான் சொல்ல வருகிறார். அம்பேத்கர் இதை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அம்பேத்கர் அரசியல் நிர்ணய சபை இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை எழுதி முடித்த பிறகு அதை மக்களின் பார்வைக்கு கொண்டு வந்து அறிவித்த பிறகு ஒரு உரையாற்றினார். அதுல சொல்லுவாரு, காஸ்ட் is anti national, சாதியம்தான் தேச துரோகம்னு.
ஓ.
அவர் ஏன் அப்படி சொல்லுவார் அப்படின்னா, அவர் ஏன் சாதியம் அப்படின்னு சொல்றாரு, தேச துரோகத்துக்கு சாதியத்துக்கு என்ன அப்படின்னா, தேசமாக மாறுவதற்கு அம்பேத்கர்கிட்ட கேட்பாங்க, we the people of India அப்படின்னு எழுதுவதற்கு பதிலாக we the people of Indian nation எழுதுங்கன்னு கேட்பாங்க. அதாவது இந்திய மக்களாகிய நாம்ன்ற இடத்துல இந்திய தேசத்தின் மக்களாகிய நாம்னு எழுத சொல்லி கேட்பாங்க. அம்பேத்கர் சொல்லுவாரு, இந்தியா ஒரு தேசம் என்று நினைத்துக் கொண்டீர்களானால் ஒரு பெரும் பொய்க்கனவை ஊட்டி வளர்க்கிறீர்கள் என்று அர்த்தம். இந்தியா ஒரு தேசம் கிடையாது. எனக்கும் இந்தியா தேசம் ஆகணும்னு ஆசைதான், ஆனா இன்னைக்கு அது தேசமா கிடையாது. ஏன்னா இந்தியா சாதிக்கு ஒரு தேசமாக இருக்குது. சாதி தான் தேச விரோதம்னு வரும். இந்தியா ஒரு தேசமாகாம இருக்கிறதுக்கு காரணம் சாதி தான் வரும். அதாவது அதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஜனநாயகத்துக்கு எதெல்லாம் தடையாக இருக்கிறதோ அதெல்லாம் ஆன்டி நேஷனல். சாதி தான் பெரிய தடையா இருக்குன்னு அவர் சாதி ஆன்டி நேஷனல். இப்ப ஜனநாயகத்துக்கு பெரிய தடையா இருக்கிறது என்ன? சாதியும் இருக்குது. ஆனா நீங்க ஓட்டு போடுற அந்த உரிமையை, வாக்குரிமையே பறிச்சிட்டீங்க அப்படின்னும் போது அது ஆன்டி நேஷனல் தானே. நீங்க ஜனநாயகத்துக்கு எது தடையா இருந்தாலும் அது ஓட்டுன்னு கிடையாது, சாதின்னு கிடையாது. நாளைக்கு பிஜேபி வேற ஏதாவது கொண்டு வந்து வச்சாலும் அது ஆன்டி நேஷனல் தான். இவர்கள் நினைக்கிறாங்க ஆன்டி நேஷனல் அப்படின்னா பார்டர் இஷ்யூ பத்தி பேசுறது, பார்டர்ல வந்து ஏன்டா கோட்டை விட்டனும் இந்த அரசாங்கத்தை பத்தி கேட்கறது ஆன்டி நேஷனல் நினைச்சுக்கிறாங்க. அதானிக்கு ஏன்டா எல்லா சொத்தையும் தூக்கி கொடுக்குற அப்படின்னு கேட்கறது ஆன்டி நேஷனல். ஆன்டி நேஷனல் அது கிடையாது. ஜனநாயகத்துக்கு தடையாக இருப்பதுதான் ஆன்டி நேஷனல். இது இந்த வழியில பார்த்தா எல்லா வகையிலையும் ஜனநாயகத்துக்கு தடையாக இருப்பது யாரு? RSS-உம் பாஜகவும் தான்.
அதையும் குறிப்பிட்டிருக்காரு இல்லையா?
நீங்க வந்து ஆமா.
நேத்து எல்லா துறைகளிலும் துணைவேந்தர்கள் நியமனத்திலையும் RSS எல்லா துறைகளையும் அவங்க கேப்சர் பண்ணிட்டாங்க, உங்க RSS காரங்க இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஒரு ராகுல் காந்தி நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் குறிப்பிடுறார்.
ம் ம் ஆமா, ஆன்டி நேஷனல் அந்த அந்த வார்த்தையை நீங்க எடுத்துக்கோங்களேன். அந்த நேஷனல் அப்படின்றது எப்ப நேஷனல் வந்தது உங்களுக்கு? இந்திய அரசியலமைப்பு சாசனம் இயற்றுறதுக்கு அப்புறம் தான் அது ஒரு இண்டிபெண்டன்ட் நேஷன். அதற்கு முன்னாடி அது பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் கீழ் ஒரு அரசியல் யூனிட் தான், பொலிட்டிக்கல் யூனிட் தான். உங்களுக்கென்று அரசியலமைப்பு சாசனம் ஏற்படுத்தி அது ஜனநாயகமாக வந்தது பிறகுதான் தேசமே. ஜனநாயகம் வந்தாதான் அது தேசம், இல்லைன்னா இந்தியா ஒரு தேசமே கிடையாது. அப்ப ஜனநாயகத்தை படுகொலை செய்கிறீர்களால் நீங்கள் தேசத்தை படுகொலை செய்கிறீர்கள். அந்த ஜனநாயகத்தில் எதெல்லாம் இருக்கிறது? இங்க இருக்கும் எல்லா அரசு நிறுவனங்களும் இருக்கிறது, எல்லா அரசு துறை நிறுவனங்களும் இருக்குது, பப்ளிக் செக்டார் அண்டர்டேக்கிங். இன்னைக்கு பாருங்க, இண்டிகோ பிளைட் என்னாச்சுன்னு பாருங்க. ஏர் இந்தியா வித்தனால இண்டிகோ ஏர்லைன்ஸ் உங்களை எப்படியெல்லாம் பாடாப்படுத்துறான் மக்கள். இப்ப ஒண்ணுமே இல்லை சார், ஒரு பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் இன்னைக்கு வந்து வேற பிளைட்டை பிடிச்சி அடுத்த பிளைட்ல போக முடியுது, பிரைவேட் ஜெட் வச்சிருக்கவங்களாம் போக முடியுது.
ம்.
ஆனா ஒரு மிடில் கிளாஸ்ல இருக்கிற கன்சியூமர் போக முடியலன்னு அர்த்தம். பறப்பதில் கூட ஜனநாயகம் இல்லை. நீங்க ஏற்கனவே ரயில்வேல ஜனநாயகம் இல்லைன்னு பாக்குறோம் நம்ம.
ம்.
எத்தனை ட்ரெயின் கேன்சல் ஆகுது, எத்தனை ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆகுது, இதில் இறக்கும் மனிதர்கள் யார், இந்த ட்ரெயின் டிலேனால பெரிய அவதிக்குள்ளாகும் மனிதர்கள் யாருன்னா சாமானிய மனிதர்கள். உங்களுக்கு அதாவது டிரான்ஸ்போர்டேஷன் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்வதில் கூட ஜனநாயகம் இல்லை இந்த நாட்டில். அண்டர் ஆர்டிகல் 19 வந்து ஃப்ரீடம் ஆஃப் மூவ்மெண்ட் இருக்குது. நீங்க இந்த நாட்டுல எங்க இருந்து எங்க வேணாலும் போகலாம். அந்த உரிமையை உறுதி செய்ய வேண்டியது அரசின் கடமை. அப்ப எல்லா இடத்துக்கும் ட்ரெயின் ஓடணும், பஸ் ஓடணும், பிளைட் ஓடணுங்கிறது அரசின் கடமை. அந்த மாதிரி. ஆனா ரொம்ப ரொம்ப அடிப்படை உரிமை சார். நம்ம வந்து ஒன்றும் பெருசா என்ன கேட்கல, அம்பானிக்கும் உங்களுக்குமான இடைவெளியை வந்து ஒரே நாள்ல குறைச்சிடணும்னு கூட கேட்கல. ஆனா இப்ப நீங்க நினைச்சாலும் உத்தரப்பிரதேஷ் போக முடியும், அம்பானி நினைச்சாலும் உத்தரப்பிரதேஷ் போக முடியும்ன்ற ஒரு அடிப்படை உரிமையை கூட அரசால வந்து இங்க உறுதி செய்ய முடியல ஒழுங்கா. அப்ப அதுதான் Rahul காந்தி என்ன சொல்றாருன்னா, எல்லா இன்ஸ்டிடியூஷனும் கபலீகரம் செய்வது ஏன் தேச விரோதம் என்றால், இந்த தேசம் ரைட் டு ஈக்குவாலிட்டி, அதாவது சமத்துவ உரிமை, உங்களுக்கான நம்பிக்கைக்கான உரிமை, நீங்கள் நகர்வதற்கு புலம்பெயர்வதற்கான உரிமை, இப்படி பல்வேறு அடிப்படை உரிமைகளின் அடித்தளத்தில் உருவாக்கப்பட்ட தேசம் அது. அப்ப நீங்க ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷனை பறிக்கிறது அப்படிங்கிறது, இன்னைக்கு இந்து அறநிலைத்துறையை எதிர்த்து மதவாதமா போராட்டம் செய்வது, அதுல வந்து ஒரு சட்டத்துக்கு புறம்பான ஒரு வேலையை தர்கா வாசல போய் நீங்க வந்து தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது, இங்க மத நம்பிக்கை, ஒவ்வொருத்தரின் மத நம்பிக்கை கொடுக்கும் அடிப்படை உரிமையை பறிக்கிறது.
ம்.
அப்ப நீங்க எந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக போராடினாலும் அது இந்து அறநிலைத்துறையை வெளியே இருந்து போராடுறாங்க, பல இன்ஸ்டிடியூஷனை உள்ள இருந்து கேப்சர் பண்ணி சீர்குலைக்கிறாங்க. அப்ப நீங்க இன்ஸ்டிடியூஷனை கேப்சர் பண்றது எல்லாமே ஒவ்வொரு உரிமையை பறிப்பது, இந்த ஜனநாயகத்தை பறிப்பது அப்படின்றது அர்த்தம் தான்.
ம். ம். எனக்கு இந்த இந்த விவகாரத்துல 2 கேள்விகள். ஒன்று, நீங்கள் குறிப்பிட்டது போல எல்லா துறைகளிலும் Rahul காந்தி நேற்று தினம் parliament-ல சொன்னது, எல்லா துறைகளிலும் RSS நீக்கமற நிறைந்து விட்டது அப்படின்ற ஒரு கருத்தை சொல்றாரு.
ம் ம்
இங்க இருக்கக்கூடிய வலதுசாரி நண்பர்கள் என்ன கேட்கறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கே நாளைக்கு முதலமைச்சரா RSS வருவாருங்க, பார்க்க தான் போறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ம் ம் ம்
ஏன் உங்க கம்யூனிஸ்ட் சித்தாந்த உடையவர்களை நீங்க கொண்டு வாங்க, நீங்க யாரு திராவிடியன் ஐடியாலஜியா நீங்க கொண்டு வாங்க, அதுல என்ன உங்களுக்கு தடை இருக்கு, முடிஞ்சா நீங்க கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சேலஞ்ச் பண்றதை பார்க்க முடியுது.
ம்
ஒண்ணு. இரண்டாவது, வரக்கூடிய 14ஆம் தேதி ராம்லீலா டெல்லி மைதானத்துல வந்து இந்த ஓட்சோரிக்கு அகெயின்ஸ்டா ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை காங்கிரஸ் கட்சி அறிவித்திருக்கிறது.
ம்.
இதனோட இம்பாக்ட் எப்படி இருக்கும்?
அதான் இது எப்படின்னா, நம்மால் செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களால கொண்டு வாங்கலாம் உங்களால கொண்டு வாங்கலாம்னு கேட்கறது ரொம்ப ஈஸி. இப்ப நீதித்துறை ஆகட்டும், இப்ப ஒரு காலத்துல நீதித்துறை பாத்தீங்கன்னா, இப்ப ஜஸ்ட் சந்துரு இருந்தார், அவர் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை சேர்ந்தவர் தானே. அதற்கு முன்னாடி கிருஷ்ணா ஐயர்னு ஒருத்தர் இருந்தார், கேரளாவை சேர்ந்தவர் நினைக்கிறேன் அவரு, கிருஷ்ணா ஐயர். அவர் வந்து கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தின் மீது பற்றுடையவர்னு சொல்லுவாங்க. அது போல நிறைய பேர் வந்து முன்னாடி தலைமுறையில கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை, இடதுசாரி சித்தாந்தத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறாங்க.
ஜஸ்ட் அ டிகேட் பிஃபோர் கூட ஹரி பரந்தாமன் போன்றவர்கள்லாம் கூட இருந்திருக்காங்க.
ஏன் ஹரிபரந்தமன் இருந்தாங்க. முதல் முதலில் ஓபிசி ஜட்ஜ், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுன்னு தமிழ்நாட்டிலிருந்து அனுப்பப்பட்டவர், திராவிட இயக்க சிந்தனைகளுக்கு ஆதரவாக இருந்தவர்.
ம்.
இந்த மாதிரி இருப்பாங்க.
ம்.
ஏன் சார் இப்ப 60கள் 70கள்ல ஆர்கனைசர் பத்திரிகை, RSS organisers பத்திரிகை, ஏன்டா எல்லா சென்ட்ரல் யூனிவர்சிட்டிலையும் இடதுசாரி தான் உட்காந்துருக்கான். ரொமிலா தாப்பரை போல அவனுங்க ரொமிலா தாப்பர்லாம் அவ்வளவு கண்ணை கொடுத்தது.
ம்.
டிஎன்ஜா, ரொமிலா தாப்பர், RS Sharma, இவங்களெல்லாம் பார்த்து அவ்வளவு வெந்து போனானுங்க. அப்போ ஒரு காலத்தில் இந்த இடமெல்லாம் இடதுசாரிகள் கையில தான் இருந்தது. 1991 தாராளமயமாக்கப்பட்ட பிறகு பெருநிறுவனங்களின் காசை வச்சுக்கொண்டு RSS எல்லா இடத்துலயும் அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறதா இங்க உண்மையா இருக்குது. கண்டிப்பாக இதுக்கு ஒரு முடிவு கட்டப்படும். நான் இவங்க ஒண்ணும் இல்ல, இப்போ ஜுடிஷியரின்னு எடுத்துக்கிறோம் இல்லையா, ஜுடிஷியரியில எப்படி இவங்க இருக்கிறாங்க அப்படின்றதுக்கு அகில் பாரதிய அதிவிருட்ச பரிஷத்துன்னு இவங்க RSS வந்து ஒரு லாயர் கூட்டத்தை வச்சிருக்காங்க. அவன் சொல்றான் 20,000 லாயர் நாங்க தேசம் முழுக்க வச்சிருக்கோன்றான்.
ஓ.
அப்ப இந்த 20,000 லாயரை வச்சு கட்டி மேய்க்கிறதுக்கான ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரென்த் இவனுக்கு என்ன திடீர்னு வந்துருச்சா? திடீர்னு இவனா வந்து எங்க இருந்தோ வந்து வானத்திலிருந்து ஒரு அறிவை பெற்று இந்த ஆர்கனைசேஷனை வளர்த்தானா?
ம்.
இல்ல, முழுக்க முழுக்க பன்னாட்டு நிறுவனங்கள் இருந்து காசு வாங்கி வளர்த்திக்கிட்டு இருக்கான். அவன் என்ன சொல்றான், அவன் என்ன பண்றான், அம்பேத்கர் இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம்னு வைக்கிறான் கல்லூரி மாணவர்களுக்கு. அது அம்பேத்கர் இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம் என்ன, இந்த மாதிரி சங்கி வழக்கறிஞர்கிட்ட இன்டர்ன்ஷிப் வாங்கி கொடுக்குறான். அப்புறம் இப்படியே நெட்வொர்க்கை பில்ட் பண்றாங்க. இது போல பணபலமும் அதிகார பலமும் இருந்தா கம்யூனிஸ்ட் கிடையாது, நாளைக்கு காலேஜ் முடிச்சு வந்த பையன் கூட பெரிய நெட்வொர்க்லாம் கட்டுவான். அதனால எல்லா அதிகார பலத்தையும் வைத்துக் கொண்டு கம்யூனிஸ்ட் ஆக்கிப்பாரு, திராவிட சித்தாந்தத்தை சேர்ந்தவங்களை ஆக்கிப்பாரு, அம்பேத்கர் ஆதரவாளர்களை ஆக்கிப்பாருன்னு சும்மா வீராவேசம் பேசலாம். ஆனா இந்த வீராவேசம்லாம் இன்னொரு 5-10 வருஷம் தான் இருக்கும். பாசிசம் விழும்போது நியூரம்பர்க் ட்ரையல்ஸ், இவங்களுக்கெல்லாம் நம்ம ஞாபகப்படுத்த வேண்டியதுன்னா நியூரம்பர்க் ட்ரையல்ஸ். நியூரம்பர்க் ட்ரையல் அப்படிங்கிறது ஜெர்மனில நாஜிசம் விழுந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையும் கூண்டில் ஏற்றி தண்டனை கொடுத்தாங்க. அன்னைக்கு அதே போல இந்த வெட்டி வாய் பேசுறவங்க எல்லாத்தையும் கூண்டில் ஏற்றி தண்டனை கொடுக்கப்படும். அப்ப வந்து குளுகுளுன்னு இருக்கும். அப்ப சவால் விட்டமே எப்படி இருக்கும்ன்றலாம் குளுகுளுன்னு இருக்கும். அது காலம் சொல்லிக்கும். சரி, இப்ப இந்த Vote Chori எடுத்து இந்த கேம்பெயின் அப்படிங்கிறது ஒரு ரெண்டு முக்கியமான கேம்பெயினோட சேர்த்து பாக்குறோம். நேற்று வந்து இது கொடுத்திருக்காங்க, ஜஸ்டிஸ் GR சாமிநாதனை தகுதி நீக்கம் செய்வதற்கான பெட்டிஷனையும் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, ஜஸ்டிஸ் GR Swaminathan Thiruparankundram வழக்கு அப்படிங்கிறது வந்து நாடு அறியாது. இது வந்து ஒரு சின்ன வழக்கு அப்படின்னு. இப்ப அலகாபாத்ல வந்து அந்த பாபரி மஸ்ஜிதுக்கு அப்புறம் இப்ப இன்னொரு மசூதியில அங்க வந்து உத்தரப்பிரதேசல வந்து கிளப்புனாங்க. அந்த மசூதியில வந்து பிரச்சனையை கிளப்புனது அலகாபாத் ஹைகோர்ட்டோட நின்றுச்சு. அதை பற்றி நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியாது. நாளைக்கு அது ஒரு பெரிய கலவரமா வெடிக்கும் போது தான் நம்மளுக்கு தெரியும். அப்ப அதே போல திருப்பரங்குன்றமும் நாடு முழுக்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரியாது. தமிழ்நாட்டுலதான் அது ஒரு பெரிய சிக்னிபிகண்டா இருக்கும் இல்லையா. இங்க கலவரம் நடக்காததுனால அந்த தீர்ப்பை பற்றியோ இவர்கள் என்ன செய்ய நினைத்தார்கள் பற்றியோ தேசத்துக்கு தெரியாது அப்படின்ற போது தெரியாது.
தீவிரத்தன்மை தெரியாது.
இப்ப வந்து அவரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கை நாடு முழுக்க அதை நியூஸ் ஆக்கியிருக்கும். எப்படி வந்து ஒரு நீதிபதி வந்து ஊழல் மிக்கவர், அதனால அவரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி இன்னொரு ஒரு ஜஸ்டிஸ் யாதவ் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக VHP மாநாட்டுல போய் பேசினாரு அப்படிங்கிறது வந்து தகுதி நீக்கம் செய்ய அது ஒரு தேச அளவுல வந்து ஒரு கவனத்தை பெற்றதோ அது போல இதுவும் கவனத்தை பெறும்.
ஓகே.
அப்படி கவனத்தை பெறும்போது நீங்க Vote Chori அப்படின்னு நடக்கும்போது பொதுவாகவே இது வந்து வாக்காளர்கள் சம்பந்தப்பட்டது, இல்ல ஜட்ஜுகள் சம்பந்தப்பட்டது, அதானி சம்பந்தப்பட்டது அப்படின்னு இல்லாம பொதுமக்களுக்கு தேசிய அளவில் எப்படி ஜனநாயக சீர்கேடு இருக்கிறது, பாஜக ஆன்டி நேஷனல் அப்படிங்கிற ஒரு உணர்வு போய் சேரும். அப்ப நீங்க வந்து ஒரு தேசியத்தை இன்னொரு வலுவான தேசிய உணர்வை வைத்துதான் வெல்ல முடியும். பாஜக வந்து நாங்க தான் தேசத்துக்கானவங்க அப்படின்னும் போது நீங்க போயிட்டு இந்த சித்தாந்தம் அந்த சித்தாந்தம் பேசினாலும் மக்களுக்கு வந்து உணர்வு பூர்வமா இருக்காது. நீங்கள் ஒரு தேசிய உணர்வை கட்டி எழுப்ப வேண்டும். அது ஜனநாயகபூர்வமான தேசிய உணர்வாக இருக்க வேண்டும். இப்ப இந்த ஆன்டி நேஷனல் பாஜக தேச விரோதமானது, ஏன்னா காங்கிரஸ் தேச விரோதமானதுன்னு சொல்லிதான் பாஜக உள்ள வந்தது. பாஜக எப்படி வந்தது பாருங்க. இப்ப காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது பாகிஸ்தான் தீவிரவாதி வந்து உள்ள வந்துடுறான், காங்கிரஸ் தேச விரோதி தேச விரோதின்னு சொல்லி தானே பிரச்சாரம் பண்ணாங்க. இப்போது நாமும் பிஜேபி தேச விரோதிகள் என்று சொல்லிதான் பிரச்சாரம் பண்ணணும். ஏன்னா அவன் தேசத்தை உள்ளிருந்தே எல்லா இன்ஸ்டிடியூஷனையும் காலி பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணும். அப்படிங்கிறதுக்கு இந்த Vote Chori நீங்க சொன்ன அந்த ராம்லீலா மைதான்ல நடக்க போற கேம்பெயின் வந்து உதவணும். இல்ல வழக்கம் போல நம்ம ஊர்ல வந்து வள்ளுவர் கோட்டத்துக்கு முன்னாடி வந்து 4 பெருசுங்க வந்து கத்திட்டு போற மாதிரி ஏதாவது பண்ணிட்டு போனாங்க அப்படின்னா அதுல யூஸ் கிடையாது.
ஆமா. பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.